இன்னைக்கு நாம Nithya Mariappan எழுதின யாவும் நீயாக மாறினாய் நாவலோட டீசரை கொஞ்சம் ம், ஆழமா அலசுவோம். இதுல என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்க்கலாம்.
சரி.
கதையோட ஆரம்ப புள்ளி தன்வி, ஷன்வின்னு ரெண்டு சகோதரிகள், அனாதைகள்.
ஆமா.
அவங்களோட உறவினர்கள் ம், பணத்துக்காக இவங்கள ரொம்பவே கொடுமைப்படுத்துறாங்க.
கொடுமையான சூழல் அது.
அந்த சூழ்நிலையில இருந்து எப்படியாவது தப்பிக்கணும், அது மட்டும்தான் அவங்க எண்ணமா இருக்கு.
ஆமா, அங்கிருந்து தப்பிச்சு ஒரு புது வாழ்க்கையை தேடி போறாங்க.
ஆமா, அது அவங்களோட ஒரே வழி. அதுக்காக அவங்க அமெரிக்காவுக்கு பயணிக்கிறாங்க.
சரி.
அவங்களோட முக்கிய குறிக்கோள் பாத்தீங்கன்னா படிப்பு, அப்புறம் ஒரு நல்ல வேலை. அங்கதான் கதையில ஒரு முக்கியமான திருப்பம் வருது.
ம்.
விஸ்வஜித், சித்தார்த்னு ரெண்டு கதாநாயகர்கள் அவங்க வாழ்க்கையில வராங்க. அதுவும் எதிர்பாராத விதமா.
இது வந்து ஒரு மாதிரி கிளாசிக் கதை அமைப்புன்னு சொல்லலாம்.
அப்படியா?
ஆமா, தப்பிச்சு போறது, ஒரு புதுசா ஆரம்பிக்கிறது, அப்புறம் திடீர்னு காதல், இல்லனா உறவு சிக்கல்கள் வர்றது. இது கேட்கறவங்களுக்கு நிறைய கேள்விகளை எழுப்பும். அதாவது இந்த சந்திப்பு அந்த சகோதரிகளோட திட்டங்களை எப்படி மாத்த போகுது?
நிச்சயமா, அந்த கேள்விதான் முக்கியம்.
அவங்க லட்சியம் என்ன ஆகும்?
ஆ.
யாவும் நீயாக மாறினாய் முழு நாவல் கேட்டு மகிழுங்கள் Nithya Mariappan Audio Novels YouTube சேனலில்.